Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் வச்சு எப்படி சட்னி செய்யலான்னுட்டு. அதுக்காக தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ போல் பீட்ரூட் நல்லா ரோஸ் இதழ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். 2 துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, 2 தக்காளி, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் புதினா அண்ட் கொத்தமல்லி. இப்போ நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். பீட்ரூட் சட்னிக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் போட்டால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சியை போட்டுக்கலாம் எண்ணெயில். இஞ்சி நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிச்சிட சான்ஸ் இருக்குது. இதை மாதிரி நல்லா ரோஜா இதழ் மாதிரி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும் உங்களுக்கு. பீட்ரூட் பார்த்திங்கன்னா நல்லா ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடியது. அதனால் வந்து நிறைய முடிஞ்ச அளவுக்கு நம்ம பீட்ரூட் நிறைய சேர்த்துக்கணும். பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். சில பேருக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்றதால நம்ம பொரியல் அவ்வளோவா சேர்த்துக்கிறது இல்லை. அதனால் நம்ம இந்த மாதிரி சட்னி மாதிரி பண்ணோன்னா குழந்தைங்களுக்கு இட்லி, இடியாப்பம், அப்புறம் வந்து தோசை அதை மாதிரி கொடுக்கும்போது நம்ம செய்து கொடுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ போல் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன் இன்றைக்கி. நல்லா இதை பொன்னிறமாக அப்படியே வதக்கிக்கோங்க. நம்ம பீட்ரூட் சட்னி வந்து எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரத்த சிவப்பு அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது இதை மாதிரி வந்து பீட்ரூட் வந்து நம்ம அடிக்கடி வந்து எடுத்துட்டோம்னா ரொம்ப வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானது. குழந்தைங்க பார்த்திங்கன்னா பீட்ரூட் காயெலாம் பொரியல் பண்ணி வச்சோன்னா அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து டிஃபனில் இதை மாதிரி நீங்கள் அரைச்சி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் பீட்ரூட் வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் இதை மாதிரி சட்னி செய்து டிஃபனுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது மாதிரி பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களில் ரொம்ப வந்து உதிரப்போக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னும் போது இதை வந்து நல்லா ஜூஸ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக லெமன் தேன் போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது குடிச்சிங்கன்னா ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் வந்து தெரியும் அது. ஸோ நம்ம வந்து பீட்ரூட் வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் எடுத்துட்டோன்னா ரொம்ப நல்லது.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இது வதங்கிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நல்லா ஒரு வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து சட்னியை வந்து வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு புளி போட்டிருக்கேன். இந்த புளி போட்டதால் இந்த பீட்ரூட்டோட ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் நமக்கு கம்மியாக காட்டும். அதே மாதிரி 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதோட காரம் வந்து இப்போ சில பேர் வந்து பீட்ரூட்டோட ஸ்வீட்னஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதால கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த புளியும் இந்த பச்சை மிளகாவும் நமக்கு போடும்போது அதோட ஸ்வீட்னஸ்ஸு ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ நீங்கள் சட்னி அரைக்கும் போது பெரிய வெங்காயம் போடுறதோட ஒரு சின்ன வெங்காயம் இதை மாதிரி ஒரு 1/4 கிலோ போல் போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். சட்னி அரைக்கும்போது மோஸ்ட்லி வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், சட்னி நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ரொம்ப குளிர்ச்சியானது, வந்து நிறைய சமையலில் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். பரோட்டா அதை மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அந்த சாதத்துக்கு அதை மாதிரிலாம் நம்ம எடுத்துட்டோன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து எடுப்பாக இருக்காது. இப்போ நம்ம கொஞ்சம் போல் தாளிக்கிறதுக்கு எண்ணெயை போட்டுக்கலாம். கடுகு சொல்லியிருக்கேன், இதை மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் காஞ்சோன்னா டக்குன்னு நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். பீட்ரூட் வந்து நம்ம அல்வா பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு நாள் போல் உங்களுக்கு நான் பீட்ரூட்டில் அல்வா செய்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம கேசரிக்கு வந்து கலர் பவுடர் போடுறோம் பாருங்கள், அதுக்கு பதில் வந்து இதோட சிரப் வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா அது கலருக்கு போட்டோன்னா சத்தும் வரும், அதோட கலர்ஸும் நமக்கு கிடைக்கும். ஸோ அது அந்த கலர் சிரப் எப்படி எடுக்கிறதுன்னு நான் ஒரு நாள் உங்களுக்கு செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கை போல் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து சட்னிக்கு நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த கிறிஸ்பினஸ் வந்து உங்களுக்கு சட்னி சாப்பிடும்போது நடுவில் நடுவில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்து சட்னி தாளிக்கும் போது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு நிறையவே போட்டுக்கோங்க. ஒரு நாலே நாலு சின்ன வெங்காயம் நான் தட்டி போட்டுட்ருக்கேன். இந்த எண்ணெயில் வதங்கும் போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தாளிப்பில் சின்ன வெங்காயம் போட்டாலும் அதோட டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் நைஸாக, இந்த பீட்ரூட்டை இதில் அப்படியே போட்டுக்கோங்க.
நம்ம ஏற்கனவே பீட்ரூட் வந்து நல்லா வதக்கி வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த தாளிப்பில் ஒரு தடவை நல்லா வதக்கிட்டிங்கன்னா பீட்ரூட்டோட பச்சை வாசனை வந்து இல்லாமல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா இதை வதக்கிக்கோங்க. இந்த கடுகு உளுந்து எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி தாளிப்பு வந்து நல்லா அந்த சட்னியில் இறங்குற அளவுக்கு ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்கேஸ் நம்ம வந்து லேட்டாக டிஃபன் சாப்பிட்றோம் அப்படின்னும் போது இந்த புளி வச்சது இதை மாதிரி தாளித்து ரெண்டு கொதி விட்டதால் நம்ம லேட்டாக சாப்பிட்டா கூட அது வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் சட்னி தாளிக்கும் போது எப்பயும் தாளித்து அது பாத்திரத்தில் கொட்டுறதோட இதை மாதிரி தாளிப்பில் வந்து நம்ம சட்னி அரைச்சதை கொட்டிட்டு ரெண்டு கொதி கொதிக்க வச்சிங்கன்னா சட்னி உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சட்னியும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இன்றைக்கி நான் கார பணியாரம் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து இந்த பீட்ரூட் சட்னி சூப்பராக இருக்கும். பீட்ரூட் சட்னி கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்குது. நான் அந்த ஒரு புளி வந்து போட்டேன் பாருங்கள், கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸாக. அந்த புளி வந்து நல்லா புளிப்பாக இருக்குது. அந்த ஸ்வீட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணி காட்டுது. காரம் 3 மிளகா வந்து 1/4 கிலோ காய்க்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் போடும்போது 1/4 கிலோக்கு வந்து 3 பச்சை மிளகா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னும் போது ஒரு மிளகா வேணால் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. நடு நடுவில் உளுத்தம்பருப்பு வர்றது நல்லா இந்த பணியாரத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த பணியாரத்துக்கும் இந்த பீட்ரூட் சட்னிக்கும் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சட்னி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா வீட்டில் செய்து பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Viji Thiags சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.